CSK செய்த தரமான சம்பவம், RCBக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முடிஞ்ச அளவுக்கு இந்த சீசனில் கப் அடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் ஒரு வாய்ப்பு வந்து உருவாக்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நேற்றைய போட்டி குஜராத்தை வந்து நம்ம சூப்பர் கிங்ஸ் எண்பத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் சும்மா தரமாக சம்பவம் செஞ்சாங்க. மேபி CSK அணியை வந்து குஜராத் டைட்டன்ஸ் ஜெயிச்சிருந்தா புள்ளிப்பட்டியலில் டாப் ஆஃப் the டேபிளில் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. பட் அதுக்கான வாய்ப்பை நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு CSK வேற மாதிரியான ஒரு ஆட்டத்தை வந்து ஆடினாங்க. இவ்வளோ நாள் சைலண்டாக இருந்த CSK நேற்றைய போட்டியில் சும்மா கொதிச்சு எழுந்து சும்மா வேற மாதிரியான ஆட்டத்தை ஆடி சும்மா அதிர விட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குஜராத் அணி என்ன பண்ணுறதுன்னே தெரியல அவங்களுக்கு, சும்மா வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நேற்றைய போட்டி வந்து RCBக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கக்கூடிய போட்டியாக இருந்துச்சு. ஸோ யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக டாப் ஆஃப் the டேபிளில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதே மாதிரி குஜராத் அணி ஜெயிச்சா கண்டிப்பாக இந்த சீசன் டாப் ஆஃப் the டேபிளுக்கு போயிடுவாங்க. RCB அணி மூன்றாவது நான்காவது பிளேஸ்க்கு போயிடும் அப்படின்றதுனால கண்டிப்பாக இந்த போட்டி வந்து குஜராத் தோக்கணும்னு சொல்லிட்டு RCB ரசிகர்கள் வேண்டிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நேற்றைய போட்டியில் CSK அணி RCBக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. RCB அணி இதை கையில் பிடிச்சிக்கிட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஏறி ஜெயிச்சு அடுத்த போட்டி இருக்கக்கூடிய முக்கியமான போட்டியில் வந்து RCB லக்னோவை அடித்து மேலே போயிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த சீசன் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, எக்ஸ்ட்ரா ஒரு வாய்ப்பு இருக்கும். அதை பயன்படுத்திப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அதை தான் வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. CSK அணி ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ CSK ரசிகர்கள் இப்போ RCB அணிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. RCB அணி கப் அடித்தா கண்டிப்பாக வந்து எங்களுக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. RCB அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி கண்டிப்பாக அடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த போட்டி அவங்களுக்கு லக்னோ கிட்ட இருக்குங்க. அந்த லக்னோ கிட்ட இருக்கிற அந்த போட்டியில் கண்டிப்பாக RCB அணி ஜெயிச்சே ஆகணும். கையில் இருந்த போட்டியே நிறைய போட்டியை வந்து தோல்வியை விட்டுட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதுக்கு முன்னாடி ஜெயிக்க வேண்டிய போட்டி எல்லாத்தையுமே கைவிட்டுட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ வரக்கூடிய முக்கியமான போட்டிங்க, இதில் ஜெயிச்சா மட்டும்தான் RCB அணி டாப் ஆஃப் the டேபிளில் போக முடியும். ஸோ அந்த முதல் பிளேஸுக்கு வந்து போகணும் அப்படின்னா ஜெயிச்சே ஆகணும். இப்போ பதினேழு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. ஒருவேளை தோல்வியை சந்தித்து மும்பை அணி ஜெயிச்சாங்க, இன்றைக்கி பஞ்சாப்க்கும் மும்பைக்கு இருந்து நடக்கக்கூடிய போட்டியில் மும்பை அணி ஜெயிச்சாங்க அப்படின்ற பட்சத்தில் மும்பை வந்து டாப் ஆஃப் the table போயிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட் பிளேஸ்க்கு போயிடுவாங்க. குஜராத் அணி இரண்டாவது பிளேஸ்க்கு வந்துடுவாங்க. பஞ்சாப் அணி நான்காவது பிளேஸ்க்கு போயிடுவாங்க. RCB அணி மூணாவது பிளேஸில் இருப்பாங்க. ஸோ அது தோல்வி எந்த அளவுக்கு தோக்குறாங்க, ஸோ அந்த ரன் ரேட் எவ்வளோ மறை குறையும் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் RCB அணிக்கு அது கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்குது. பட் இருந்தாலுமே வந்து பஞ்சாப் அணி இன்றைக்கி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க டாப்பில் போயிடுவாங்க, மும்பை கடைசிக்கு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ட்விஸ்ட் இந்த போட்டியில் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பாயிண்ட் டேபிளில் அந்த டாப் ஆஃப் the ரெண்டு பிளேஸுக்கு வந்து யார் வந்து முடிக்க போகிறாங்க அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சண்டையாகவும் இருக்குது. இன்றைக்கி நாளைக்கு நடக்கக்கூடிய போட்டி தான் அந்த முதல் இரண்டு இடத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான போட்டியாக இருக்க போகுது. மும்பை எல்லாம் ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இந்த டைம் கப்பை அடிச்சே தருவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த வாய்ப்பை பஞ்சாப் அணி அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ இன்றைக்கி அடிக்க முடியுமோ அவங்கள அடித்து நவுத்துனா மட்டும்தான் பஞ்சாப்க்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது, அதே மாதிரி RCB அணிக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான பிளானோட RCB அணி வர போகிறாங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி மும்பை வர்சஸ் பஞ்சாப்க்கு நடக்கக்கூடிய போட்டியில் எந்த மாதிரியான பிளானோட பஞ்சாப் அணி வர போகிறாங்க. மும்பையும் கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் வர போகிறாங்க. ஏன்னா அந்த டாப்பு ஒன்று ரெண்டு பிளேஸில் இருக்கிற டீமுக்கு வந்து சேஃபுங்க, ரெண்டு மேட்ச் இருக்குது. ஸோ அதனால் சேஃபாக ஆடணும்னு தான் எல்லா டீமும் நினைப்பாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம டாப்பில் முடிக்கணும் அப்படின்றது தான் ஒரு மைண்ட் செட்டாக இருக்கும். குஜராத்தும் அதுதான் நேற்று நினச்சாங்க. பட் வந்து அவங்க அவங்களுக்கே தெரியாமல் ஒரு ட்விஸ்ட்னா CSK வந்து மீண்டும் கம்பேக் பண்ணி ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுத்து ஒரு நல்ல ஸ்கோர் அவங்களுக்கு கொடுத்தது மிகப்பெரிய ஒரு டாஸ்க்காக இருந்துச்சு. ஸோ அதனால தான் அவங்க வந்து தோல்வியை சந்திச்சதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. பட் இருந்தாலுமே இன்றைக்கி மும்பை பஞ்சாப், நாளைக்கு லக்னோ RCB, இந்த ரெண்டு மேட்ச்சு குருசியலான மேட்ச்சு. பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டி ரெண்டு டீமுக்குமே ரொம்ப ரொம்ப பிக் மேட்ச்னு கூட சொல்லலாம். யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க டாப்பு. ஸோ நாளைக்கு நடக்கக்கூடிய போட்டி லக்னோ வந்து ஸோ வெளியே போகும்போது கெத்தாக போகணும் அப்படின்றதுக்காக ஜெயிச்சு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ RCB அணி கட்டாயமாக ஜெயிச்சாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் அவங்க இருக்காங்க. ஸோ அவங்க ஜெயிச்சா டாப்பு, இவங்கள யாராவது ஒருத்தர் ஜெயிச்சா டாப்பு. ஸோ யார் டாப்புக்கு போக போகிறாங்க, எந்த அணி இந்த ஐபிஎல்லை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த டாப் ஆஃப் the டேபிளில் முடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அதுதான் வந்து எல்லாருக்கிட்டையும் ஒரு எதிர்பார்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த புள்ளிப்பட்டியல் இருக்கக்கூடிய மாற்றங்கள் இன்றைக்கி முற்றிலுமாக நிறைவுக்கு வரப்போகுது. யார் அந்த முதலிடத்தை பிடிக்க போகிறாங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போயிடும். பஞ்சாப் ஜெயிச்சா பத்தொம்பது பாயிண்ட்டு, மும்பை ஜெயிச்சா பதினெட்டு பாயிண்ட்டு, குஜராத்தை பின்னாடி தள்ளிட்டு அவங்க போயிடுவாங்க. ரன் ரேட் கொஞ்சம் அவங்களுக்கு ப்ளஸில் இருக்கிறதுனால மும்பைக்கு தான் வந்து ப்ரியாரிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்க போகுது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான பிளானோ வர போகிறாங்க, இந்த புள்ளிப்பட்டியல் எந்த மாதிரியான மாற்றங்கள் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே மாறப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நேற்றைய போட்டி எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் கேகேஆர் அணி வேறு மாதிரியான ஒரு போட்டியாக இருந்துச்சுங்க. இந்த போட்டி யார் ஜெயிப்பாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. ஸோ போகிறதுக்கு முன்னாடி யார் வெற்றியோடு போக போகிறாங்க அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையாக இருக்கும். ஸோ எஸ்ஆர்ஹெச் அணிக்கும் அதுதான். ஸோ நாங்களும் வெற்றியோடு வந்து முடிக்கணும். கேகேஆர் அணிக்கும் அதே தான், நாங்களும் வெற்றியோடு முடிக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய மைண்ட் செட்டாக இருக்கும். நேற்று டாஸ் வின் பண்ணி எஸ்ஆர்ஹெச்னு டேரெக்டாக பேட்டிங் சொல்லிட்டாங்க. நாம் வந்தவொடனே அடி அடின்னு அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட் ஒரு பக்கம் சும்மா பிடிச்சி பிடிச்சி மேனாக பிடிச்சிட்டு இருக்காங்க, சும்மா அதிரடியாக ஆடிட்டு இருக்காங்க. எப்படி வந்து இந்த ஐபிஎல் தொடங்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு போட்டியில் எஸ்ஆர்ஹெச் அணி அடித்தாங்களோ காட்டினாங்களோ அந்த இன்டென்ட்டு, அதே இன்டென்ட்டை வந்து கடைசி போட்டியில் காட்டியிருக்காங்க. ஸோ வேறு மாதிரி கிளாஸ்னு ஒரு பக்கம் நூறு அடித்தார், நம்ம டிராவிஸ் ஹெட் ஒரு பக்கம் எழுபது, அபிஷேக் சர்மா ஒரு பக்கம் குட்டி கேம்பியோ ஆனார், இஷான் கிஷன் ஒரு பக்கம் நல்லா ஆனார். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னைக்கு அந்த ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்துச்சோ அதே ஒரு இன்டென்ட் வந்து செகண்ட் கடைசி மேட்ச்சில் வந்திருக்குங்க. இரண்டாவது முறையாக வந்து நம்ம எஸ்ஆர்ஹெச் அணி இந்த சீசனில் வந்து ஹையஸ்ட் ஸ்கோரை பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் ட்ரோல் பயங்கரமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஃபஸ்ட்டு போட்டியில் எப்படி ஆரம்பித்தாங்களோ கடைசி போட்டியில் அப்படி முடிச்சிருக்காங்க. அப்போ அந்த கேப்லலாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு காவியா மாறனை வந்து ட்ரோல் பண்ணி அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ எஸ்ஆர்ஹெச் அணி இந்த சீசன் வந்து அன்சக்ஸஸ்ஃபுல் அணி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு போட்டியில் இருந்த அந்த வேகம் கடைசி போட்டி வரைக்கும் எல்லா போட்டியிலும் இருந்திருந்தால் கண்டிப்பாக அவங்க டாப் ஆஃப் the table இருந்திருக்கலாம். ஸோ அவங்க வேகம் ஃபஸ்ட்டாக ஃபஸ்ட்டில் ஆரம்பிச்சது கடைசியில் தான் முடிச்சிருக்காங்க. சென்டரில் வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு ட்ரோல் தான் இப்போ வந்து போயிட்டுருக்கு இவங்க ஆடின ஆட்டத்துக்கு. ஸோ நைட் இரநூத்தி எழுபத்தி எட்டு ரன் அடித்தாங்க. கேகேஆர் அணி இரநூத்தி எழுபத்தொம்போது அடித்தா வெற்றி என்ற கூட கிளம்புறீங்க கேகேஆர் அணிக்கு. எஸ்ஆர்ஹெச் அணி அவ்வளோ சூப்பராக வந்து பவுலிங் போட்டாங்க. நேற்று மேட்ச்சில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு ரனுக்கு மேலே வந்து கிட்டத்தட்ட ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான டீமாக உருவாகிட்டு வந்துட்டு இருக்கு எஸ்ஆர்ஹெச் அணி. மேபி இந்த சீசன் வந்து அன்சக்ஸஸ்ஃபுல் ஆயிருக்கலாம். அடுத்த சீசன் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் அணியாக வரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த சீசன் மெகா ஆக்ஷனில் வந்து வந்துட்டு நிறைய பிளேயர்ஸை உள்ளே கொண்டு வந்தாங்க. ஸோ டீம் செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து டீம் செட் ஆகிடுச்சுன்னா அடுத்தடுத்த சீசன் ஒரு சக்ஸஸ்ஃபுல் சீசனாக போகும். ஸோ அடுத்த சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு முக்கியமான சீசனாக இருக்க போகுது. கேகேஆர் அணிக்கு வந்து அஜிங்கியா ரஹானே நல்லா கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காருங்க, நல்லா பேட்டிங் பண்ணியிருக்காரு, நல்லா ஸ்கோரும் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது மற்ற எல்லாருமே சப்போர்ட் பண்ண மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். நம்ம வெங்கடேஷ் ஐயருக்கு இருபத்தி மூணு கோடி ரூபாய் கொடுத்து எடுத்தாங்க. பட் இது வரைக்கும் அந்த சீசனில் வந்து அவர் மூலியமாக வந்து எந்த ஒரு யூஸும் இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அவர்கிட்ட இருந்து நாம் எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கல. இருபத்தி மூணு கோடி ரூபாய் எந்த அளவுக்கு ப்ரெஷர் அவர் மேலே போட்டிருக்கு அப்படின்றது நமக்கு கிளியராக தெரியுது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு கேகேஆர் அணி அடுத்த சீசனில் வந்து மிகப்பெரிய ஒரு கம்பேக்கோட மிகப்பெரிய ஒரு மாற்றங்களோட களமிறங்க போகிறாங்க. எஸ்ஆர்ஹெச் அணியும் அதே தான் பண்ண போகிறாங்க. எஸ்ஆர்ஹெச் அணியில் ஒன் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, சேம் இதே இதுதான் இருக்க போகுது, டீம் தான் இருக்க போகுது. அதில் ஒரு சில மாற்றங்கள் மட்டும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ எந்த மாதிரியான பிளானோட அடுத்த சீசனை வந்து வெற்றிகரமாக தொடங்க போகிறாங்க கேகேஆர் வர்சஸ் எஸ்ஆர்ஹெச் அணி அப்படின்றத பார்ப்போம். நேற்றைய போட்டியில் வேறு மாதிரியான ஒரு ஆட்டத்தை ஆடியிருக்காங்க, ருத்ர தாண்டவம் ஆட ஆடியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தெட்டு அடிச்சிருக்காங்க. ஸோ ஐபிஎல் வரலாற்றில் அதிகபட்ச ஸ்கோரை வந்து மூன்றாவது அதிகபட்ச ஸ்கோரை வந்து கே நம்ம எஸ்ஆர்ஹெச் அணி பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்றைய ஆட்டம் குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் என்ன? ஸோ கேகேஆர் அணி எந்த இடத்துல போட்டி விட்டாங்க அப்படின்றத பற்றி உங்களுக்கு கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.